இப்போ ராமலிங்க சாமி ஐயா புண்ணியவானே, என்னை ஒரு பார்ப்பார் தாய் நான் போதும். அப்படி பார்த்து முருகனை பார்ப்பார் ராமலிங்க சாமி. எப்பா என் பிள்ளை கேட்குறான் ஐயா, எனக்கு ஞானம் வேணும்னு கேட்குறான், எனக்கு அந்த வல்லமை இல்லை தாயி, நீ தான் போகிற சின்ன முருகனை கை கூட்டுவான். இப்போ ராமலிங்க சாமி ஐயா நீங்களாம் பெரிய மகான் தாயே, என் மீது கருணையை காட்டக்கூடாதுன்னா அப்படி பார்ப்பார் முருகனே. எப்பா என் பிள்ளை கேட்குறேன் என்னப்பா, ஓம்பில்லடா ஐயா பிள்ளடா விட்டு ஓம்பில்லடா ஐ ராமலிங்க சாமி சொல்கிறான்னு எனக்கு தெரியல. இந்த உலகத்தை எத்தனை ஞானிக்கு சொன்னாலும் அருணைநாதா, திருமதேவா, லோக மகர்ஷி, உச்சட்ட மகர்ஷி, ரோமரிஷி, அவர் ரோமரிஷி பெரிய பெரிய மகான், அவர் ஆற்றல் பொருந்தியவர். அவரை கேட்டோம், ஐயா நீ அவர் ஒரு காலத்தை சேர்ந்தவர்னா? ஆமாம் ஒன்று தான். அவன் முன்னேறிச்சுக்கிட்டடா. நானும் அவனும் பல பல ஆண்டுக்கு முன்னாடி நானும் முருகப்பெருமான் ஒன்று தான் இருந்தோம். ஆனால் நான் தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஏன் மனுஷன் பிறந்தான், ஏன் சாவுறான், ஏன் காமம் வந்தது, ஏன் நரதரம் வந்தது, ஏன் ஈழ எருமை வந்தது, ஏன் சாவுன்னு கேட்டான். நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன், அவன் முன்னேறிட்டான். அவன் நினைச்சா, ஆமாம் நீ கேட்டுக்கிட்டே இருந்தே என்னாச்சுன்னா, ஆனால் என்னுடைய ஜீவ தெய்வம் இல்லை, ஆனால் ஒன்று இருக்குது. அந்த ஜீவ தெய்வ அறிவாக மாறிச்சு, ஜீவ தெய்வே தெளிவாக வந்துச்சு. ஆக ஜீவ தெய்வம் தான் ஒரு மனிதனுக்கு தெய்வம். ஆனால் இவன் புலால் ஓட்டவனுக்கு எப்படி இருக்கான்?